வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்திற்கு ஏன் வாக்குகள் குறைந்தன? விளக்கிய பிரதி அமைச்சர். அனுர தரப்புக்கு அபாய எச்சரிக்கையாக மாறியுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவு. ஆட்டம் காட்டுகின்றதா இந்தியா? சற்று முன் பாகிஸ்தானை அலறவிடும் வெடிச்சத்தங்கள். செங்கடலில் நிலை தடுமாறிய அமெரிக்க போர் விமானங்கள். காவல்துறைக்கு வழங்கப்பட்ட அதிகாரம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. 6 மாத காலத்துக்குள் மக்களின் நம்பிக்கையை வெற்றி கொண்டுள்ளோம், மகிழ்ச்சியில் மொட்டு. பகிடிவதை தொடர்பில் அலட்சியம் காண்பித்த அதிகாரிகள், இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கண்டனம். உள்ளூராட்சி தேர்தலின் பின்னர் புலம்பெயர் மக்களிடம் ஸ்ரீநேசன் எம்பி முன்வைத்துள்ள கோரிக்கை. கடும் காற்றுடன் கூடிய மழையால் மரம் வீழ்ந்து வீட்டுக்கு சேதம். 3000 நாட்களை எட்டிய காணாமல் போன உறவுகளின் போராட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஆளும் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்ற வாக்குகள் தொடர்பில் பிரதியமைச்சர் மஹிந்த சமரசிங்க கருத்து வெளியிட்டுள்ளார்.
சிங்கள தமிழ் புத்தாண்டு காலம் மற்றும் வெசாக் பண்டிகை காலம் போன்ற காரணிகளும் அரசாங்கத்திற்கு வாக்களித்தவர்கள் எண்ணிக்கை வீழ்ச்சியில் தாக்கம் செலுத்தியதாக தெரிவித்துள்ளனர். மக்கள் அரசாங்கம் மீது அதிருப்தி கொண்டுள்ளதாக கூறப்படும் கருத்துக்களில் உண்மையில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தின் மீது மக்கள் அதிருப்தி கொண்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் சுமத்தும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
தற்போதைய அரசாங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டுமாயின் அவர்கள் பேசுவதை குறைத்து அதனை செயலில் காண்பிக்க வேண்டும் என முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வலியுறுத்தியுள்ளார்.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி தெற்கில் வெற்றி பெற்றிருந்தாலும் பல சபைகளில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மையை பெற தவறியிருப்பது ஒரு அபாய எச்சரிக்கையாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தல் முடிவுகள் தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருக்கும் அலிசப்ரி அப்பதிவில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், ஊடக கண்காட்சியை நடாத்துவதன் ஊடாக எப்போதும் நாட்டை ஆள முடியும் என நீங்கள் கருதியிருந்தால் அது முற்றிலும் தவறானதாகும். நீங்கள் கூறும் விடயங்களுக்கு செயல் வடிவம் கொடுப்பதனூடாக வீதிகளில் இருக்கும் மக்களால் உணரக்கூடிய மாற்றத்தை உருவாக்குங்கள். சாதாரண மக்கள் மெச்சக்கூடிய வகையில் சட்டம் மற்றும் ஒழுங்கு, செயற்திறன் மிக்க பொது நிர்வாகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி என்பவற்றை நிலைநிறுத்துங்கள். கால ஓட்டத்தில் மக்கள் கடந்த காலத்தை பற்றிய பேச்சுக்களில் ஆர்வம் இழப்பார்கள். அவர்கள் கடந்த கால அரசாங்கத்தின் செயல்பாடுகள் தொடர்பில் மகிழ்ச்சியடையவில்லை என்பதனாலேயே தற்போதைய அரசாங்கம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்றில் இதுவும் வெறுமனே நல்லாட்சி அரசாங்கம் இரண்டாக மாறிவிடும். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் ஒரு அபாய எச்சரிக்கையாகும். 3/2 பெரும்பான்மையை பெற்ற கோட்டாபய ராஜபக்ச 18 மாதங்களில் பதவியிலிருந்து விலக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இலங்கையின் கடந்த கால அரசாங்கங்கள் அடுத்தடுத்து தோல்வி கண்டிருக்கும் நிலையில் மீண்டும் ஒரு தோல்வியடைந்த அரசாங்கத்தை எதிர்கொள்வதற்கு இலங்கைக்கு திராணி இல்லை. எனவே தற்போதைய அரசாங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டுமாயின் அவர்கள் பேசுவதை குறைத்து அதனை செயலில் காண்பிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
பாகிஸ்தானின் லாகூரில் பலத்த வெடிச்சத்தங்கள் மற்றும் சைரன்கள் கேட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவம் பாகிஸ்தான் கிழக்கு நகரமான லாகூரில் உள்ள வோல்டன் வீதியில் இன்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக 3 குண்டுவெடிப்பு சத்தங்கள் கேட்டதாகவும் அந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காணப்பட்டதாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குண்டுவெடிப்பு சத்தங்கள் வெடிப்பின் தன்மை மற்றும் இடத்தை ஆராய்ந்து வருவதாக அந்த நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை லாகூர் வால்டன் விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள கோபால் நகர் மற்றும் நசீராபாத் பகுதிகளில் குண்டுவெடிப்பு சத்தங்கள் கேட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனைத் தொடர்ந்து மக்கள் பீதியில் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே ஓடி வந்ததாக உள்ளூர்வாசிகள் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்க கடற்படையின் சூப்பர் கார்னெட் விமானம் தாங்கி கப்பல் தரையிறக்க தவறியதால் செங்கடலில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
போர் விமானத்தின் தடுப்பு கம்பிகள் அருந்தமையால் விமானம் செங்கடலில் வீழ்ந்ததாகவும் இதில் இருந்த 2 விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாகவும் அதே கப்பலில் மற்றொரு விமானம் விபத்துக்குள்ளானதுடன் இது இரண்டாவது போர் விமானமாகும். இந்த நிலையில் F-18 போர் விமானத்தின் விபத்து குறித்த நிலைமை தொடர்ந்து கண்காணித்து வருவதாக பென்டகன் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த விமானம் ஹவுதி அமைப்பினால் தாக்கப்படவில்லை என்பதை தங்களால் உறுதிப்படுத்த முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் செங்கடலில் வணிக கப்பல்கள் மீதான ஹவுதிகளின் தாக்குதல்களுக்கு அமெரிக்கா பதிலடி கொடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
முகத்தை முழுமையாக மூடும் தலைக்கவசம் அணிந்திருப்பவர்கள் அல்லது சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொள்பவர்களை சோதனையிடுவதற்கு காவல்துறைக்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது.
அத்தகைய நபர்கள் தங்கள் அடையாளங்களை வெளிப்படுத்தி சரிபார்க்குமாறு காவல்துறை கேட்டுக்கொண்டது. அவ்வாறு செய்ய தவறினால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக முகத்தை மூடும் தலைக்கவசம் அணிந்திருந்தவர்களால் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இடம்பெற்ற நிலையிலேயே இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் பாரிய பின்னடைவை எதிர்கொண்டிருந்தோம். ஆனால் 6 மாத காலத்துக்குள் மக்களின் நம்பிக்கையை பெற்றுக் கொண்டுள்ளோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
மக்கள் விடுதலை முன்னணியின் பொய்யை மக்கள் நன்கு விளங்கிக் கொண்டுள்ளார்கள். இந்த தேர்தலில் பொதுஜன பெரமுனதான் சவால்களுக்கு மத்தியில் வெற்றி பெற்றுள்ளது என்று மகிழ்வுடன் குறிப்பிட வேண்டும். கடந்த ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் பாரிய பின்னடைவை எதிர்கொண்டிருந்தோம். ஆனால் இந்த தேர்தலில் சுமார் 9,54,000 வரையிலான வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளோம். எதிர்க்கட்சிகளுடன் ஒன்றிணைந்து உள்ளூராட்சி மன்ற நிர்வாகத்தை அமைப்பது தொடர்பில் கட்சியின் அரசியல் குழு கூடி சிறந்த தீர்மானத்தை எடுக்கும் என்றார்.
அண்மைய காலத்தில் பதிவான சில பகடிவதை சம்பவங்கள் உரிய கல்வி கட்டமைப்புகளின் அதிகாரிகளின் அலட்சியத்தால் நடைபெற்றிருப்பதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது.
பகிடிவதை சம்பவங்கள் தொடர்பில் அவ்வதிகாரிகளும் பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்தப்பட வேண்டுமென சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மிக மோசமானதும் மனிதத்தன்மையற்றதுமான பகிடிவதையின் காரணமாக சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவன் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நாம் மிகுந்த கவலை அடைகின்றோம். எந்தவொரு கல்வியியல் கட்டமைப்புகளிலும் எந்தவொரு மாணவருக்கு எதிராகவும் பகிடிவதை மற்றும் வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்படுவதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். அது நாட்டின் சட்டத்தை மாத்திரமன்றி அடிப்படை மனிதாபிமான கோட்பாடுகளையும் மீறுகின்ற செயலாகும். அதேபோன்று 1998ஆம் ஆண்டு 20ஆம் இலக்க கல்வி கட்டமைப்புகளில் பகிடிவதை மற்றும் ஏனைய வன்முறை தடுப்புச் சட்டத்தின் சரத்துக்கள் சம்பந்தப்பட்ட தரப்பினரால் உரியவாறு நடைமுறைப்படுத்தப்படாமை குறித்து நாம் தீவிர கரிசனை கொண்டிருக்கின்றோம். இவ்வாறான சட்டவிரோத பகிடிவதை செயல்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அவசியமான நடவடிக்கைகளை பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஏனைய உயர்கல்வி கட்டமைப்புகளின் அதிகாரிகள் முன்னெடுக்க வேண்டுமென அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விமர்சனங்களோடு மாத்திரம் நின்று விடாமல் நமது பிரதேசங்களில் அபிவிருத்தி குன்றி காணப்படுகின்ற இடங்களில் கல்விசார் அபிவிருத்திகள், பௌத்திக வளம் சார்ந்த செயற்பாடு போன்றவற்றை செயல்படுத்தும் இடங்களில் பங்களிப்புகளை சரியானவர்களிடம் கொடுக்கின்ற போது அவர்கள் வீண்விரயம் இல்லாமல் அபிவிருத்தியை அந்தந்த பிரதேசங்களில் செய்ய முடியும் என்பதை தான் இந்த சந்தர்ப்பத்தில் புலம்பெயர் மக்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
5 மே 6ஆம் தேதி நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் பற்றிய முடிவுகள் ஓரளவுக்கு வெளிவந்த நிலையில் இந்த தேர்தல்களை பற்றிய சில கருத்துக்களை வெளியிடலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 12 உள்ளூராட்சி சபைகள் காணப்பட்டன. இந்த 12 உள்ளூராட்சி சபைகளில் 9 உள்ளூராட்சி சபைகள் தமிழ் மக்கள் செறிவாக வாழுகின்ற பிரதேசங்களில் அமைந்துள்ளன. 3 உள்ளூராட்சி சபைகள் எங்களுடைய சகோதர முஸ்லிம்கள் வாழுகின்ற இடங்களில் அமைந்துள்ளன. அந்த வகையில் தமிழ் மக்கள் செறிவாக வாழுகின்ற உள்ளூராட்சி சபைகள் அனைத்திலும் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அதிலும் சர்ச்சைக்குரிய இந்த பிரதித்துவ முறையானது வட்டார முறை தேர்வு, விகிதாசார முறை தேர்வு, அதையும் விட தொங்கு நிலை ஆசனம் என்ற 3 வகையான ஆசனங்களை கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் நாங்கள் நோக்குகின்ற போது விலாவாரியாக சொல்வதாக இருந்தால் வவுணதீவு பிரதேச சபையை எடுத்துக்கொண்டால் அங்கு 10 வட்டாரங்கள் காணப்படுகின்றன. 10 வட்டாரங்களில் களமிறங்கிய எமது தமிழரசு கட்சி வேட்பாளர்கள் 10ஐயும் மொத்தமாக கைப்பற்றி தந்திருக்கின்றார்கள். அது ஒரு வெற்றிகரமான ஒரு அமோகமான வெற்றி என்று நான் குறிப்பிட முடியும். அதே போன்றுதான் வாழைச்சேனையை எடுத்துக்கொண்டால் வாழைச்சேனையில் 10 தமிழ் வட்டாரங்களையும் எமது தமிழரசு கட்சி வெற்றி பெற்று தந்திருக்கின்றது. அதே போன்று அடுத்ததாக செங்கலடியில் காணப்படுகின்ற ஏறாவூர் பற்று பிரதேச சபையை எடுத்துக்கொண்டு பார்த்தால் அதில் 14 வட்டாரங்களில் 13 வட்டாரங்கள் தமிழரசு கட்சியினால் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதையும் விட மாநகர சபையை எடுத்துக்கொண்டால் மாநகர சபையில் 20 வட்டாரங்களில் அதிகப்படியாக 16 வட்டாரங்களில் தமிழரசு கட்சி தனித்திருந்து போராடி வென்று தந்திருக்கின்றது. அதையும் விட நாங்கள் அடுத்ததாக பார்த்தால் மண்முனை பற்று அதில் எங்களுடைய தமிழ் வட்டாரங்கள் 8 காணப்பட்டன. 8இல் 6 வட்டாரங்கள் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதையும் விட நாங்கள் அடுத்த கட்டமாக பார்க்கின்ற போது மற்ற பிரதேச சபைகளை எடுத்து பார்த்தால் 10க்கு 7, 10க்கு 8, அடுத்ததாக 10க்கு 6, 10க்கு 5 என்ற அடிப்படையில் மற்ற பிரதேச சபைகளும் வெற்றி பெற்றிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது மட்டக்களப்பு பிரதேச சபைகளின் வாக்குகள் தமிழரசு கட்சி தான் அதிகமான வாக்குகளை பெற்று முன்னிலையில் காணப்படுகின்றன. அதே போன்று கிடைத்த ஆசனங்களை பார்க்கின்ற போது மட்டக்களப்பில் அதிகப்படியான ஆசனங்களை தமிழரசு கட்சி தான் கைப்பற்றி இருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது எங்களுடைய மட்டக்களப்பில் இந்த உள்ளூராட்சி சபைகள் தமிழரசு கட்சியினால் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஒரு சில உள்ளூராட்சி சபைகள், 2 உள்ளூராட்சி சபைகள் நாங்கள் சவால்களுக்கு மத்தியில் ஆட்சி அமைக்கக்கூடிய நிலையில் காணப்படுகின்றன. ஏனைய உள்ளூராட்சி சபைகளில் சாதாரணமாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இதுதான் மட்டக்களப்பு உள்ளூராட்சி சபைகள் பற்றிய ஒரு கண்ணோட்டமாக அமைந்திருக்கின்றது. அதேவேளை யாழ்ப்பாணத்தை பொறுத்தமட்டிலும் அதிகப்படியான வாக்குகளை தமிழரசு கட்சி பெற்றிருக்கின்றது, ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அது பற்றிய முழு விவரங்கள் இன்னும் எங்களுடைய கைகளுக்கு கிடைக்கவில்லை. யாழ்ப்பாணம் வன்னியாக இருக்கலாம், திருகோணமலை அம்பாறையாக இருக்கலாம். அது பற்றிய விடயங்கள் இன்னும் பூரணமான ஆய்வுக்குட்படுத்தப்படாத நிலையில் காணப்பட்டாலும் அங்கும் தமிழரசு கட்சி முதல் நிலையில் முன்னேற்றம் பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேவேளை எங்களுடைய பிரதேசங்களில் திசை காட்டி சென்ற முறையிலும் ஒரு ஆசனத்தை பெற்றிருந்தது. தமிழரசு கட்சி 3 பாராளுமன்ற ஆசனங்களை கைப்பற்றியிருந்தது என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது எங்களுடைய பிரதேச சபைகளில் திசை காட்டி கட்சியினர் அல்லது தேசிய மக்கள் சக்தியினர் பெரிய அளவு தாக்கத்தை எதுவும் எடுக்கவில்லை. அவர்கள் பட்டியல்களுக்கூடாக அல்லது சில வட்டாரங்களுக்கூடாக மாத்திரம் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அந்த நிலை காணப்படுகின்றது. அதே போன்று தென்னிலங்கை கட்சியாக கருதப்படுகின்ற ஐக்கிய தேசிய கட்சி, பொதுஜன பெரமுன போன்ற கட்சிகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் எந்த அளவும் ஒரு வெற்றியை பெறவில்லை என்றுதான் கூற வேண்டும். ஒரு சில வட்டாரங்களில் இல்லாமல் பட்டியலில் ஏதும் கிடைத்திருக்கலாம். அதேபோல இன்னும் சொல்ல போனோம் என்றால் மொத்தமாக தமிழரசு கட்சி மட்டக்களப்பில் ஆசனங்களிலும் வாக்கு தொகையிலும் முன்னணியில் காணப்படுவதை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இதுதான் இன்றைய நிலைமையாக காணப்படுகின்றது. எனவே பாராளுமன்ற ஆசனத்தில் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழரசு கட்சி உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தனது வெற்றியை நிலைநாட்டியிருக்கின்றது. ஆனால் இந்த தொங்கு ஆசனம், பட்டியல் ஆசனம் என்கிற விடயத்தால் சில பின்னிலையில் காணப்படுகின்ற கட்சிகளுக்கும் சில ஆசனங்கள் கிடைத்திருப்பது ஒரு ஆட்சி அமைக்கின்ற விடயங்களில் சில கட்சிகளோடு நாங்கள் பேரம் பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அநேகமாக வேட்பாளர் தெரிவுகளில் தரமான வேட்பாளர்கள் எல்லோரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். சில இடங்களில் வேட்பாளர்கள் தோல்வியடைந்திருப்பதை சில வட்டாரங்களில் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கின்றது.
திருகோணமலை தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவில் நடுப்பிரப்பந்திடல் பகுதியில் வீடொன்றின் மீது மரம் முறிந்து விழுந்ததில் சேதம் ஏற்பட்டுள்ளதாக வீட்டு உரிமையாளர் தெரிவித்தார். நேற்று மாலை பெய்த கனமழையுடன் கூடிய காற்றினால் குறித்த மரம் வீட்டின் மீது விழுந்ததால் சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் வீட்டு உபகரணங்கள் உட்பட பல பொருட்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் வீட்டு கூரையுடன் கட்டிடம் பகுதியளவில் உடைந்து வீழ்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். தமிழர் தாயக பகுதியில் காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் இன்றுடன் 3000 நாட்களை எட்டியுள்ள நிலையில் கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று செயல்படுத்தப்படுகின்றது. இறுதிப் போரின் போதும் அதற்கு முன்னரும் காணாமல் போன தமது உறவுகளின் உண்மை நிலையினை வலியுறுத்தி தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா அஞ்சல் அலுவலகத்துக்கு அருகில் சுழற்சி முறை உணவு தவிர்ப்பு போராட்டம் கடந்த 8 வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் போராட்டம் ஆரம்பித்து இன்றுடன் 3000 நாட்களை கடந்த நிலையில் அவர்களது போராட்டம் தீர்வின்றி தொடர்ந்து செல்கின்றது.
சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். 3000 நாட்கள் தமிழ் தாய்மார்களின் போராட்டம், நீதிக்கான ஒரு அழுகை மற்றும் ஜனாதிபதி Trump உக்கு ஒரு அழைப்பு. வவுனியா இலங்கை மே 7, 2025 இன்று வவுனியா நீதிமன்றத்துக்கு முன் தமிழ் தாய்மார்கள் மற்றும் குடும்பத்தினர் நடத்திய தொடர்ச்சியான போராட்டத்தின் 3000வது நாளை குறிக்கிறது. உள்நாட்டு போரின் போது அதற்கு பின்னரும் இலங்கை ஆயுதப்படைகளால் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்பட்ட தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு உண்மை மற்றும் நீதி கோரி 3000 நாட்களாக அரசியல் ஆதாயத்துக்காக அல்ல, மாறாக எங்கள் மகன்கள் மற்றும் மகள்களுக்கு என்ன நடந்தது என்பதை அறியும் உரிமைக்காக வெயிலிலும் புயலிலும் நாங்கள் இங்கே நின்றுள்ளோம். எங்கள் போராட்டம் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமல்ல, அது சிங்கள அரசால் ஆதரிக்கப்படும் இனப்படுகொலை, ஒடுக்குமுறை மற்றும் எங்கள் தாயக ஆக்கிரமிப்புக்கு எதிரானது. இந்த அமைதி மற்றும் அநீதியின் சங்கிலியை உடைக்க சர்வதேச சமூகம், குறிப்பாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் மட்டுமே எங்களுக்கு உதவ முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். தமிழ் தாய்மார்கள் முழு நம்பிக்கையுடன் கூறுவது என்னவென்றால், ஜனாதிபதி டொனால்ட் ஜே Trump ஒரே ஒரு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டால் அனைத்து தமிழ் அரசியல் கைதிகளையும் விடுவிக்க முடியும். காணாமல் ஆக்கப்பட்ட நமது குழந்தைகளின் தலைவிதியை அவர் வெளிக்கொணர முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக அவரது தலைமையின் மூலம் 7 தசாப்தங்களுக்கு மேலாக மறக்கப்பட்ட தமிழ் இறையாண்மையை மீட்டெடுக்க அவர் நமக்கு உதவ முடியும். இத்தகைய வரலாற்று நடவடிக்கையை கௌரவிக்கும் விதமாக தமிழ் தாய்மார்கள் முன்மொழிந்துள்ளனர். அவரது ஆதரவுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக திருகோணமலையில் ஜனாதிபதி ட்ரம்பின் சிலையை அமைப்பது 3 இலக்குகளும் அடையப்பட்டால் தமிழர் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வருவதில் அவரது பங்கை நினைவுகூரும் வகையில் ஜனாதிபதி Trump மற்றும் முதல் பெண்மணி மெலனியா ட்ரம்பின் சிலைகளுடன் கூடிய நெடுந்தீவை Trump தீவு என்று மறுபெயரிட தமிழர்கள் தயாராக உள்ளனர். தமிழ் மக்களுக்கு 5000 ஆண்டுகளுக்கு மேலான நாகரிகம் உள்ளது என்பதை விளக்கி ஜனாதிபதி Trump மற்றும் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ருபியோவுக்கும் கடிதங்கள் அனுப்பியுள்ளோம். இலங்கை தீவில் உள்ள பண்டைய கல்வெட்டுகள் காலனித்துவம் மற்றும் சிங்கள குடியேற்றத்துக்கு நீண்ட காலத்துக்கு முன்பே தமிழர்கள் இந்த நிலத்தில் பூர்வீக மக்கள் என்பதை நிரூபிக்கின்றன. இது அரசியல் பற்றியது அல்ல, இது உண்மை, நீதி மற்றும் உயிர் வாழ்வு பற்றியது. உலகம் கேட்கும் நேரம் இது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்திற்கு ஏன் வாக்குகள் குறைந்தன? விளக்கிய பிரதி அமைச்சர். அனுர தரப்புக்கு அபாய எச்சரிக்கையாக மாறியுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவு. ஆட்டம் காட்டுகின்றதா இந்தியா? சற்று முன் பாகிஸ்தானை அலறவிடும் வெடிச்சத்தங்கள். செங்கடலில் நிலை தடுமாறிய அமெரிக்க போர் விமானங்கள். காவல்துறைக்கு வழங்கப்பட்ட அதிகாரம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. 6 மாத காலத்துக்குள் மக்களின் நம்பிக்கையை வெற்றி கொண்டுள்ளோம், மகிழ்ச்சியில் மொட்டு. பகிடிவதை தொடர்பில் அலட்சியம் காண்பித்த அதிகாரிகள், இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கண்டனம். உள்ளூராட்சி தேர்தலின் பின்னர் புலம்பெயர் மக்களிடம் ஸ்ரீநேசன் எம்பி முன்வைத்துள்ள கோரிக்கை. கடும் காற்றுடன் கூடிய மழையால் மரம் வீழ்ந்து வீட்டுக்கு சேதம். 3000 நாட்களை எட்டிய காணாமல் போன உறவுகளின் போராட்டம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.